காஞ்சிபுரம் பாலா சாஸ்தா ஆலயத்தில் நூதன கொடிமர மண்டல அபிஷேக பூர்த்தி விழா நிறுவன தலைவர் செந்தில் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் ஆலடி பிள்ளையார் கோவில் தெருவில் அமர்ந்து அருள் பாலித்து வரும் ஸ்ரீ பாலசாஸ்தா ஆலயத்தில் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு முன்பு கொடிமரம் புதிதாக நிர்மாணம் செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் பூர்த்தி அடைவதையொட்டி கொடிமரத்திற்கு மண்டல அபிஷேக பூர்த்தி விழா நடைபெற்றது. இதில் சிறப்பாக சில பூஜைகள் நடைபெற்றது. நூத்தி எட்டு சங்காபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவர் ஐயப்பனுக்கு சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் துணைத் தலைவர் அருண்குமார், செயலாளர் ஜெயராஜ், பொருளாளர் சுதாகர் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.